திருக்கல்யாணத்துக்குன்னு பிரத்யேகமாக சோமசுந்தரேஸ்வரருக்கு சாத்தவடி பண்ற கிரீடம் கல்யாண கிரீடம் இல்லை கல்யாண கொண்டைன்னு சொல்லுவா அதுல விசேஷம் என்னன்னு பார்த்தேன்னா ரெண்டு சைட்லேயும் ப்ளூ கலர்ல ஷைனிங்கா இருக்கும் அத பண்ணுற பண்ற பெயிண்டிங்னு சொல்லுவா அந்த பெயிண்டிங்ல கடம்ப இலைகள் கிளைகள் இருக்கும் அந்த கிளைகள்ல பஞ்சவர்ண கிளி இறக்கிய விரிச்சண்டு பறக்கிற மாதிரி இருக்கும் ரெண்டு சைட்லையும் அது அப்படியே பார்க்கறதுக்கு அட்டகாசமா இருக்கும் அதுக்கு நடுவில் பவள வேர் ஒன்று இருக்கும் இந்த வேர் அரிதினும் அரிதானது ஆள் கடல்ல கிடைக்கக்கூடிய விஷயம் அதை அறுத்து சின்ன சின்னதாக மணிகளாக்கி ஆபரணமாக செஞ்சு போட்டுப்பா அந்த காலத்து ராஜாக்கள் ஆனால் நாயக்கர் மன்னன் சோமசுந்தரேஸ்வரருக்காக அந்த வேரை அறுத்து மூணு சைட்லேயும் வைக்கிறான் அதை சுற்றி தங்கத்தில் ஸ்வர்ண மனோரஞ்சிதத்தை அமைக்கிறான் அதை தங்க மல்லிகைன்னு கூட சொல்லுவாள் பல பேர் கீழே நவரத்தனங்களால் செய்யப்பட்ட பட்டை போல இருக்கும் அதாவது நெற்றி பட்டைன்னு சொல்லுவாள்ல அந்த நெற்றி பட்டையில பூக்களால் அதாவது நவரத்தினங்களால் செய்யப்பட்ட முத்து பவளம் மாணிக்கம் மரகதம் இத்தனையும் வச்சு அந்த கிரீடத்துல செஞ்சிருப்பா அபி அற்புதமா இருக்கும் இந்த கிரீடத்தை சொக்கநாதர் சோமசுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்துக்கு மட்டுமே சாத்துபடி பண்ணுவா அதே மாதிரி நவராத்திரி காலத்தில் மீனாம்பிகைக்கு மகிஷாவசுர அலங்காரம் செய்வான் அப்போ இதே கிரிடம் சாத்துப்படி பண்ணுவான் அம்பாளுக்கு